ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா bakyalakshmi serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். bakyalakshmi சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செழியன் கோபி எல்லாருமே கோவப்பட்டு நேராக அங்கே போயிடுறாங்க. அங்கே போனோடனே செல்வி வீட்டில் போய் பார்த்தா ஆகாஷ் வந்து வர்றாரு. என்ன வேணும், அம்மா வீட்டில் இல்லை சொல்கிறாங்க. உடனே ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அது கட்டை எடுத்து அடித்து நொறுக்கிறாங்க. அக்கம் பக்கம் எல்லோரும் ஓடி வராங்க.
என்னப்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
சும்மா இருப்பீங்களா? இங்க பாருங்க, இப்ப சொல்ற எல்லாம் நல்லா கேட்டுங்க. இந்த விஷயத்துல எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடே இல்ல.
எல்லோரும் ஓடி வராங்க. ஓடி வந்து ஆகாஷை காப்பாற்றுறாங்க. பயங்கரமாக அடிபட்டு போச்சு. அதுக்கப்புறம் செல்வி வந்து ரெஸ்டாரண்ட்டில் வேலைக்கு இருக்காங்க. அங்கே வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ செல்விக்கு கால் பண்ணுறாங்க. செல்வி பதறி அடித்து அழுதுகிட்டே ஓடி வராங்க. இரு செல்வி நானும் வரேன்னு சொல்லி பாக்கியாவும் வராங்க. அங்கே வந்து ஆஸ்பத்திரியில் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கேன். இதை பார்த்துட்டு கதறி அழுறாங்க. அடப்பாமே பாருங்க அக்கா, நான் வந்து இப்படி வந்து உங்கள் குடும்பம், அதுக்கு தான் நான் சொன்னேன் ஊரை விட்டு போகிறேன்னு சொல்லி முதல்லே வந்து போயிருக்கேன் பார்த்தீங்களா, நீ தான் வேண்டான்னு சொன்னேன், இன்றைக்கி உன் குடும்பம்லாம் எல்லோரும் சேர்ந்து எப்படி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நீ கவலைப்படாத செல்வி, எல்லாமே சரியாகும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாக்கியா வந்து இவங்களை சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து வீட்டுக்கு வராங்க. அங்கே இனியா வந்து பார்த்தீங்கன்னா பால்கனியில் உட்கார்றேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பால்கனியில் எங்கேயுமே உட்காரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா எழில் உட்காந்த என்ன, நம்ம வீடு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது, பால்கனியில் இவ வாசலில் எங்கேயுமே உட்காரக்கூடாது, போ ரூமுக்குள்ளேயே அடைஞ்சிக்கட அப்படின்னு சொல்லி அவள் அப்பா கோபி வந்து பயங்கரமாக வந்து திட்டுறாரு. உடனே அழுதுகிட்டே இனியா வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நேரம் வந்து பார்த்திங்கன்னா அழுதுகிட்டே போனவுடனே நேராக வந்து பார்த்தோன்னா பாக்கியா வராங்க. செழியன் அப்படின்னு கத்துறாங்க. என்ன நடந்தது, என்னாச்சு, என்ன நடந்தது? அவன் நேராக செல்வி வீட்டில் போய் ஆகாசை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இன்றைக்கி உயிருக்கு போராடிட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனை விட்டுட்டு வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் தெருக்குள்ளே போக முடியல, அப்படி ஒரு சின்ன தெரு, அப்படி ஒரு நாத்தம். அந்த தெருவில் உள்ள அவனுக்கு ஏன் இனியா கொடுக்கணுமா, ஏன் இனியா அங்கே போகணுமா அப்படின்னு சொல்லி வாயை மூடுடா, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு அவனை அடிக்க உனக்கு யார்டா உரிமை கொடுத்தது, அவனை போய் நீ எப்படிடா அடிக்கலாம், அதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி வந்து கன்னத்தில் செழியன் கன்னத்தில் ஓங்கி அடிக்கிறாங்க, திட்டுறாங்க. எல்லாத்துக்குமே காரணம் உடனே கோபி ஓடி வர்றாரு. அவன் சொல்லுது என்ன தப்பு இருக்குது, எல்லாரையும் வீட்டுக்குள்ளே தூண்டி விட்டு சண்டை போடுறது எல்லாமே நீங்கள் தானே, எல்லாத்துக்கும் காரணம் போனால் போது போனால் போது, உங்களை பொறுத்துக்கிட்டேன் பாருங்க, எனக்கு தேவை தான், இனிமேல் இந்த வீட்டில் நீங்கள் ஒரு நிமிஷம் இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படின்னு சொல்லி பெருசாக கத்துறாரு. வீட்டில் ரெண்டு பையனுக்கு சண்டை இழுத்து விட்டு எல்லாமே நீங்கள் தான், முதல்ல வெளியில் போங்க, என் பொண்ணுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு எனக்கு தெரியும், இப்போ தான் உங்களுக்கு பொண்ணு ஞாபகம் வந்ததா, எப்போ இன்னும் டைவர்ஸ் பண்ணிட்டு ராதிகா பின்னால் போனீங்களா, அப்போல்லாம் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு கோபி வந்து திகைச்சு போகிறாரு. என்ன சொல்லுதுன்னு தெரியல. பாக்கியா என்ன பேசுகிற அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கத்துறாங்க. வாயை மூடுங்க, நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது, போங்க வெளிலன்னு கத்துறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு பரபரப்பாக வந்து போய்கிட்டு இருக்கு இந்த சீரியல். பார்க்கலாம்.